Wait பண்ண.
ఆ తట్టి పెట్టుకోమ్మా, అటు ఇటుగా ఎత్తి సోంచుమా. నువ్వు ఆ పక్కగా పెట్టుకో, ఇటు ఇటుగా ఎత్తి సోంచా లే, ఇటు ఇటుగా. ఉండమ్మా. ముట్టి పెట్టు ఇటు ఇటుగా. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் என்னுடைய earrings collections. மோஸ்ட்டாக ஏதாவது ஒன்று ரெண்டு தான் நான் வாங்கியிருப்பேன். நிறைய அக்கா வாங்கி தருவாங்க. அதுதான் யாராவது அப்புறம் கிஃப்ட் பண்ணுவாங்க, கோ சிஸ்டர்ஸ் யாராவது. பாப்பா தான் காட்டுவாளாம், அதான் அடம் பிடிச்சிட்ருக்கா. ஒவ்வொன்றா எடுத்து காட்டுவா பாப்பா. அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஹலோ, யார் வந்திருக்கீங்க? வாங்க, welcome to my live. சாப்பிட்டீங்களா? இந்த இயரிங் வந்து, இது வந்து நான் தான் வாங்கினேன். இது நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா என்னோடய ஒரு ட்ரெஸ்க்கு மேட்சாக நிறைய ஃபஸ்ட்லாம் மேட்சிங் மேட்சிங்காக போடுவேன். இப்போ வந்து டைம் இருக்க மாட்டேங்குது. அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கிளம்பணும் ஆஃபீஸ்க்கு. அப்புறம் இதை வேறு மாற்றி மாற்றி போட்டு இப்படி வரும். இந்த இயரிங்ஸ் வந்து ஒன்று இப்படி, ஒன்று இப்படி வரும். அது மாதிரி நான் வந்து கொஞ்சம் எல்லாமே நல்லா இந்த மாதிரி குட்டி பவுச் நான் வாங்குறதோட அப்படியே பேக்கிங்கில் தான் வைப்பேன். அதனால் என்கிட்ட ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்கும். இதோட அமௌண்ட் பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் சொல்லிட்டு தான் வாங்கினேன் நான். அனதர் இது வந்து இது ஒரு ஸ்டோன்ஸ் வச்சது, ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது வந்து அக்கா வாங்கி கொடுத்தாங்க. இது நம்ம வந்து ஏதாவது ஒரு நைட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நம்ம போட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லாயிருக்கும் இது போட்டோம்னா. దీని లోపల వేయమా. இது ஒரு பீகாக் ஜிம்கி. இந்த ஜிம்கி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஜிமிக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய கோ சிஸ்டர் எனக்கு ஒரு பர்த்டேக்காக கிஃப்ட் பண்ணாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம எந்த சாரீ, ட்ரெஸ்ஸு எதுக்கு வேணாலும் நம்ம போட்டுக்கலாம்.
நல்லா இருக்கா சொல்லுங்கள். இது வந்து நான் தான் வாங்கினேன், பாப்பாக்காக வாங்கினேன். இது லீஃப் மாடல் மாதிரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இதை போடும்போது. ப்ளூ வித் இந்த ஸ்டோன். இது வந்து நானும் கோ சிஸ்டரும் மேட்சிங்காக வாங்கினோம். ரெண்டு பேருமே சேமாக வாங்கினோம். இதுவுமே மல்ட்டியாக இருக்கும். இதுவுமே நம்ம எந்த ட்ரெஸ்க்கு வேணாலும் எந்த கலருக்கு வேணாலும் போட்டுக்கலாம், மேட்சிங்காக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது நல்லா இந்த ரவுண்ட் ஷேப் மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு கோல்டன் லீஃப் ஜிம்கா. மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லீஃப் மாதிரி இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் ரொம்ப முன்னாடி வாங்கினது. ரொம்ப முன்னாடி நான் சொன்னேன்னா நீங்களே சிரிப்பீங்க. எப்படியுமே 1 இயர் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கிட்ட நான் இதெல்லாம் அப்படியே வச்சுருக்கேன். ஒன்ஸ் ட்வைஸ் நிறைய டைம் போட்டுட்டேன். போட்டாலுமே நான் ரொம்ப பேக்கிங்காக வச்சுருப்பேன். அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே எனக்கு ஒரு ஹேபிட், என்னுடைய திங்ஸ் ஆகட்டும் எல்லாமே. இப்போ வந்து என்னோடய பாப்பா அப்படியே என்ன மாதிரியே இருக்கா. நிறைய இந்த இயரிங்கும் எனக்கு பிடிக்கும். அந்த மல்டி காட்டினேன் இல்லைங்களா, அதே மாதிரியே இது வந்துட்டு கோல்டன், இது வந்து மல்டி. பாருங்கள், இது கோல்டனில் இருக்கும். இதுவுமே நம்ம எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம். இதுவும் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு தான், ஒரு ட்ரெஸ்க்கு போடுறதுக்காக தான் எடுத்தோம். இதுவுமே நானும் என் கோ சிஸ்டரும் வச்சுருக்கோம். நிறைய நானும் என்னோடய கோ சிஸ்டரும் ஒரே மாதிரி வச்சுருப்போம். ட்ரெஸ் ஆகட்டும், இந்த மாதிரி இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு ஜிமிக்கா. இதுவும் வந்து இது ஒரு கோ சிஸ்டர் தான் இதுவும் வாங்கி கொடுத்தாங்க. சாரி, இது கோ சிஸ்டர் வாங்கினாங்களா இல்லை நான் வாங்கினேன்னு எனக்கே தெரியல. பட் ஆனால் இது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கினோம். அவங்களுக்கு வேறு மாதிரி வாங்கினோம், இது எனக்கு வேறு மாதிரி வாங்கினோம். இதுவுமே ஒரு வாட்டி தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வாங்கினது தான். அந்த தீபாவளி ஒரு 2 டைம்ஸ் போட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே இருக்குது. ஸ்லோக்கா. இந்த இயரிங் பார்த்தீங்கன்னா இது அக்கா வாங்கி கொடுத்தாங்க. அக்கா வந்து நிறையா பாப்பாவுக்கு வாங்கி தருவாங்க. இதுவும் அக்கா தான் வாங்கி கொடுத்தாங்க. ஃபேன்சி இயரிங்ஸ், இது நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நான் பாப்பாக்காக வாங்கினேன். லீஃப் மாடல் வச்சுட்டு பெட்டிக்கு சேலை பெட்டுமா, இது நல்லாயிருக்கும். இது வந்து இது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போகிறதுக்காக அந்த ட்ரெஸ்க்கு மேட்சுக்காக வாங்கினோம் நாங்கள். ஃபோன் வருது. இது எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஸ்டோன்ஸு 30 ருபீஸ் தான் இது. இது வந்து இதுவும் பீகாக் மாடல் தான். இது எல்லாமே வந்து நான் வாங்கும்போது எனக்கு பவுச்சாக கொடுக்கறது, நானும் அப்படியே வச்சுருக்கேன். இதுவும் வந்து ஒன் டைம் என்னோடய கோ சிஸ்டர் தான் கிஃப்ட் பண்ணாங்க. அவங்க எப்போவாவது கடைக்கு போகும்போது பார்த்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒன்றா வாங்கிடுவாங்க. நான் போகும்போது பார்த்தேன்னா ரெண்டு பேருக்கும் ஒன்றா வாங்குவோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நான் தான் வாங்கினேன். இது வந்து நான் வாங்கினது தான். இது ஒரு ட்ரெஸ்க்கு மேட்சுக்காக வாங்கினேன். ஃபெஸ்டிவல் டைமில் ட்ரெஸ் எடுக்கும்போது அந்த டைம் ஒன்ஸ் வாங்குறது தான். அதுக்கப்புறம் தனியாக போய் இயரிங்ஸ்லாம் வாங்குறது கிடையாது. பாப்பாவும் ஸ்கூலுக்கு போகிறா இல்லையா, அதனால் இதெல்லாம் ரொம்ப இப்போ போடுறது இல்லை. அதனால் அப்படியே இருக்குது எல்லாமே. இந்த இயரிங் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு சாரீக்காக வாங்கினேன். இதுவும் இன்னொன்று ஒன்று வாங்கினேன். இது ஒரு சாரீக்காக நான் வாங்கினது தான் இந்த ரெண்டு இயரிங்ஸுமே. யாருன்னு தெரியல, ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து வந்துட்டு போகிறீங்க. ஒரு ஹாய் சொல்லிட்டு போங்க, நான் ஒன்றும் கோச்சிக்க மாட்டேன். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவும் ஒரு இந்த இயரிங் நான் தான் வாங்கினேன். பட் ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பெருசாக போட்டால் கொஞ்சம் அவ்வளோ எடுத்து கொடுக்காது. நல்லா ப்ராட் ஃபேஸ் இருக்கிறவங்க வந்து நல்லா பெருசாக போட்டால் நல்லா எடுத்து கொடுக்கும். இது எனக்கு இந்த டிசைனுக்காகவே வாங்கினேன். ஒரு பிளாக் கலர் சாரீக்காக நான் வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா 75 ருபீஸ்ன்ட்டு வாங்கினேன். இது ஒரு பீகாக் ஜிமிக்கி. இந்த பீகாக் ஜிமிக்கி கீழே பவுல் வச்ச மாதிரி மேலே பீகாக்கு இருக்க மாதிரி இருக்கும்.
யாரோ ஒருத்தவங்க வாட்ச் பண்ணிகிட்ருக்கீங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸ் ஜிமிக்கா. இது வாங்கி சொன்னாலும் சிரிப்பீங்க, ஒரு 5 இயர்ஸ் இருக்கும். இது எல்லாமே அப்படியே இருக்குது என்கிட்ட. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பாப்பாக்காக வாங்கின ஒரு ஸ்டோன் செயின் மாடலில் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது போட்டோம்னா. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது ரொம்ப நாளாக நான் வச்சுருக்கேன். இது ஒரு ட்ரெஸ்ஸுக்காக வாங்கினது. அந்த ட்ரெஸ்ஸே நான் போட்டு அழிச்சிட்டேன். కనెక్టింగ్ అవుతుందా? ఇప్పుడు దీన్ని ఎట్ట పాస్ చేసేది? ముచ్చేస్తున్నా ఉండాలి సొప్పకను.
ஹலோ, నేనా? வெயிட் பண்ணு, நூடுல்ஸா சிக்கன் ரைஸா? எது வேணா வாங்கிக்கோ. சிக்கன் ரைஸா
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து அக்கா தான் வாங்கி கொடுத்தாங்க.
சிக்கன் ரைஸோ சிக்கன் நூடுல்ஸோ ஏதோ வாங்க.
அவ்வளோதான், நம்ம இயரிங் கலெக்ஷன்ஸ் வந்து முடிக்க போகிறோம். இது எல்லாமே அக்கா வாங்கி கொடுத்தது தான். இது நிறைய டைம் போட்டுட்டேன், இதுவும் போட்டுட்டேன். இது பாருங்க, வந்து பவுல். இது வந்து ஒரு பீகாக் மாடல். எல்லா இயரிங்ஸும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஃபுல்லாக அக்கா வாங்கி கொடுத்தது தான் பாப்பாக்காக நிறையா. இது ஒரு ஸ்டோன் வச்சு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சது. இந்த மாடல் நல்லாயிருக்கும். இன்னும் நான் வந்து பாப்பாவுக்கு 2 இயர்ஸ் 3 இயர்ஸில் போட்ட எல்லா இயரிங்ஸுமே நான் அப்படியே வச்சுருக்கேன். இது கொஞ்சம் இப்படி மாறிட்டுருக்கு, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். இது நல்லாயிருக்கும் இது போடும்போது. அதுக்கப்புறம் இது ஒரு மாடல் நல்லாயிருக்கும் அது. இது வந்து செயின் மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் லென்த்தியாக நம்ம வந்து கொஞ்சம் வெஸ்டர்ன் டைப் ட்ரெஸ் போடும்போது இந்த கம்மல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா ஒரு டைமண்ட் லுக் மாதிரியே இருக்கும். பட் ஆனால் நல்லாயிருக்கும்.
இதுவும் அக்கா வாங்கி கொடுத்தது தான். அக்காவே சொல்லுவாங்க, நிறைய வாங்கி தரேன், பாப்பாவுக்கு போடவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு மாடல். இது வந்துட்டு நான் தான் வாங்கினேன். இந்த மாடல் பார்த்திங்கன்னா இது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் நான் இதை வாங்கினேன். அதுக்கப்புறம் இன்னொரு எனக்கு இந்த மாதிரி கிறிஸ்டல் வச்சதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து அக்கா வாங்கி கொடுத்தாங்க இந்த இயரிங்கு. நல்லா விசிறி மாடலில் இருக்குது இல்லையா. அதுக்கப்புறம் என்கிட்ட கிறிஸ்டல் மாடல்லையே இன்னொரு இயரிங்ஸ் இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சும்மா போர் அடிச்சுது, சரி சும்மா ஒரு லைவ் போடலாமே அப்படின்னு பார்த்தேன். யாருமே வரல. ஓகே, எல்லோரும் சாப்பிட்டு தூங்குங்க. நான் என்னுடைய லைவை முடிச்சுக்கிறேன். என்னோடய இயரிங் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த இயரிங் பிடிச்சதுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். Okay, bye friends. இவ்வளோ நேரம் ஒருத்தர் வந்து வந்து போகிறீங்க, யாருன்னு தெரியல. Thank you so much for coming. Bye friends, take care. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். தினேவி சேமா. கட்சு.